வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கக்கூடிய நிலையில வரும் வாரத்துல கேரளால நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. கேரளாவுல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அங்க மும்முனை போட்டி நிலவுது. ஆளும் கட்சியா கேரளால இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான ஒரு அணி, அதே போன்று கேரளத்துல எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஒரு அணி, இந்த அணியோட சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அணின்னு கடுமையான மும்முனை போட்டி நிலவுது. கேரளத்தை பொறுத்தவரை இதுவரை அங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா கூட அங்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி தேர்வானதே கிடையாது. இன்னும் சரியா சொல்ல போனா கேரள அரசியல் வரலாற்றிலேயே நேமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டும் கடந்த சட்டப்பேரவையில ஒரே ஒரு பாஜக எம்எல்ஏ இருந்தாரு. இப்பவும் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி மட்டும்தான் அங்க சட்டமன்றத்துல பிரதிநிதித்துவம் இருக்கு, பாஜகவுக்கு பிரதிநிதித்துவம் இல்ல. இன்னும் சரியா சொல்ல போனா பாஜகவுடைய சட்டமன்ற பிரதிநிதித்துவம் கேரளால இப்ப சுழியம். அதே நேரத்துல பாராளுமன்ற தேர்தல்ல கணக்க தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமா களப்பணியாற்றிட்டு இருக்காங்க. நம்ம இந்த வீடியோல கேரளாவுல பாஜகவினுடைய நிலை என்ன, கேரள மாநிலத்துல நடக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் 20 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அங்க பாஜக கடும் போட்டி கொடுக்கக்கூடிய தொகுதிகள் என்ன, அந்த முடிவுகள் எப்படியா இருக்க போது, கேரள மாநிலத்துல பாஜகவுடைய பங்களிப்பு இந்த தேர்தலில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவா கேரளத்தை பொறுத்தவரை கடந்த 2011 நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அங்க மத ரீதியான ஒரு டேட்டா இருக்கு. அந்த டேட்டாவை தெரிஞ்சுக்கிட்டாதான் அங்க பாஜகவினுடைய வளர்ச்சி பத்தி நம்ம பேச முடியும். ஏன்னா இந்தியாவிலேயே RSS இயக்கம் ரொம்ப வலுவா இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா. இன்னும் சொல்ல போனா சாகா வகுப்புகள்ல தொடங்கி அவங்களுடைய அந்த சமய மாநாடுகள் வரைக்கும் அதிகமா நடக்கக்கூடிய மாநிலம் எதுனா கேரளா தான். இன்னும் சரியா சொல்ல போனா கேரளால தான் ஏராளமான இந்து ஆன்மீக ஆலயங்கள், பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருக்கு. ஆற்றங்கால் பகவதி அம்மன் கோயில்ல இருந்து ஆரம்பிச்சு சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவில் வரைக்கும் ஏராளமான ஆலயங்களை பட்டியலிட முடியும். இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளுடைய ஆன்மீக கேந்திரமா இருக்கிறது கேரளா. அதனாலதான் அங்க காலூன்றணும் அப்படின்னு சொல்லி கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க பாஜகவினர். கடந்த 2011ஆம் ஆண்டு வெளியான மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கேரளால இருக்கக்கூடிய இந்துக்களுடைய வாக்கு சதவீதம், இந்துக்களுடைய எண்ணிக்கை அந்த பெர்சன்டேஜ்ல 54.73% இருக்காங்க. அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சற்று ஏறக்குறைய ஒரு 46% பேர் அங்க மைனாரிட்டி மட்டும் இருக்காங்க. அதுல கிறிஸ்தவர்களை விட அதிகமான அளவுல இஸ்லாமியர்கள் இருக்காங்க. கேரளாவுல மொத்தம் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய சதவீத அடிப்படையில 26.56% முஸ்லிம்கள் அங்க இருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களை எடுத்துக்கிட்டா 18.38% பேர் இருக்காங்க. சற்று ஏறக்குறைய ஒரு 18%, 19% கிறிஸ்தவர்கள், ஒரு 27% இஸ்லாமியர்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால இங்க இந்துக்களுடைய வாக்குகளை குறி வச்சுதான் பாஜக தொடர்ந்து களமாடிட்டு இருக்காங்க. கேரளத்துல மொத்தம் 14 மாவட்டங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க மொத்தம் 140 எம்எல்ஏ இருக்காங்க. சட்டப்பேரவை உறுப்பினர்கள் 140 பேர் இருக்காங்க. அங்க மொத்த நாடாளுமன்றத்தினுடைய பிரதிநிதித்துவம் சொல்லுது 20 நாடாளுமன்றம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா கேரளாவுக்கு இன்னொரு தனித்தன்மை இருக்கு. இந்த உலக அளவுலேயே முதன் முதல்ல இடதுசாரிகள் ஒரு ஜனநாயக முறையில தேர்வுதல் நடைபெற்று ஒரு முதல்வரை தேர்ந்தெடுத்த முதல் பகுதி அப்படின்னு சொன்னா அது கேரளா தான். இந்தியால முதல்ல இடதுசாரிகள் ஆட்சி வந்ததும் கேரளால தான். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய EMS Namboodiripad அந்த பதவிக்கு வந்தாரு. அன்றிலிருந்து ஆரம்பித்து கேரளத்தினுடைய ஆட்சி கட்டில் அப்படிங்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி அப்படிங்கக்கூடிய வசமா தான் இருக்கு. சரி, கேரளத்துல இருக்கக்கூடிய டாப் 5 கட்சி எது அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணோம்னா முதல் இடத்துல பிடிக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ரெண்டாவது அதற்கு இணையாக வலுவாக இருக்கக்கூடிய கட்சியா காங்கிரஸ் கட்சி இருக்கு. இது ரெண்டுக்கும் அடுத்து பெரிய கட்சியா நீங்க இருக்கிறது அங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். அதற்கு பின்புதான் சிபிஐன்னு சொல்லக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வருது. அதற்கு அடுத்து பெரிய கட்சியா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அங்க இருக்கு. கடந்த 2014 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்ல அங்க பாஜகவுடைய ஓட்டு சதவீதம் நம்ம கேரளால பார்த்தோம்னா தொடர்ந்து கூடிக்கிட்டே வருது. அதை விளக்குறதுக்கு தான் இந்த சாட்டை நம்ம பேசுறோம். கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் கட்சி மொத்தம் 31.47% அந்த காங்கிரஸ் அணி வாக்கு வாங்கியிருந்தாங்க. காங்கிரஸ் குறிப்பா 31% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. காங்கிரஸ் தனித்தே அப்ப ஒரு 8 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க. காங்கிரஸ் அணி மொத்தமா ஒரு 4 தொகுதிகள் சேர்த்து 12 தொகுதிகளில் காங்கிரஸ் அணி ஜெயிச்சிருந்தாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 21.84% வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அந்த அணியின் சார்பில் 8 எம்பிக்கள் கிடைச்சிருந்தாங்க. நல்லா உள்வாங்கிக்கணும். கடந்த 2014 அதாவது நாடு முழுவதும் மோடி அலை வீசக்கூடிய நேரத்துல கேரளத்துல மொத்தம் இருக்கக்கூடிய 20 நாடாளுமன்ற தொகுதிகளையும் கிட்டத்தட்ட முழுதாகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் எடுத்துக்கிறாங்க. அதுல முதல்ல வலுவான கட்சியா காங்கிரஸ் கட்சி 31.47% வாக்கள் எடுக்குது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 21.84% வாக்கள் எடுக்குது. பாரதிய ஜனதா கட்சி எந்த வெற்றியும் பெறல. ஆனால் பாஜகவுடைய வாக்கு சதவீதம் 10.45% இருந்துச்சு 2014ல. அது அப்படியே 2019 பாராளுமன்ற தேர்தல்ல 10.45ல இருந்து சற்று ஏறக்குறைய ஒரு 2.25% கூடி 13% உயர்ந்திருக்கு. அந்த 2019 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை காங்கிரசினுடைய வாக்கு வங்கி 2014ல 31.47 இருந்தது. 2019ல 37.45 உயருது. அந்த நேரத்துல 19 தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிடறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அங்க மொத்தம் இருக்கக்கூடிய 20 நாடாளுமன்ற தொகுதிகள்ல சிபிஎம் ஒரே ஒரு தொகுதியில தான் ஜெயிச்சாங்க 2019ல ஆலப்புழால. அது ஏன் காங்கிரஸ் இவ்வளவு பெரிய மார்ஜின் வந்து 19 தொகுதி ஜெயிச்சுச்சுன்னா கேரளத்தோட வயநாடு நாடாளுமன்ற தொகுதியில ராகுல் காந்தி களமிறங்கினாரு. ராகுல் காந்தியே களமிறங்கினால அந்த ஒட்டுமொத்த மக்கள் கிட்டையும் கேரளம் முழுசும் அது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ராகுல பிரதமர் வேட்பாளரா முன்னிலைப்படுத்தி அந்த தேர்தல் நடந்துச்சு. இன்னும் சொல்ல போனா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முதல்ல அதை முன்மொழிஞ்சாரு. சோ இதையெல்லாம் வைத்து ராகுலை ஒரு பிரதமராக அந்த மக்கள் பார்த்தாங்க. அதனுடைய வீச்சினுடைய அலையினுடைய எதிரொலியா மொத்த நாடாளுமன்ற தொகுதிகளையும் ஒரு 19 தொகுதிகள்ல மொத்தம் இருக்கிற 20ல 19 தொகுதிகள்ல காங்கிரஸ் கட்சி அந்த தேர்தல்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. 37.45% வாக்கள் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாவது இடத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 25.96% வாக்கள் வாங்கியிருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தா பாஜக 10.45ல 2014ல இருந்த வாக்கு சதவீதத்தை 13% உயர்த்தி இருந்துச்சு. சோ இங்க தமிழ்நாட்டுல நம்ம என்ன பேசுறோம்னா பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயர் உயர்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா கேரளத்தை பொறுத்தவரை அது கண்கூடாக தொடர்ந்து காட்டப்பட்டு வந்து கொண்டே இருக்கு. 10.45ல இருந்து 13 ஆயிருக்கு. அப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகுதுன்னா கேரளத்துல வாக்கு சதவீதம் என்பது அதை விடையும் கூடும் அப்படிங்கிறதான் இப்ப அபிமானிக்கிறாங்க. இன்னும் சரியா சொல்ல போனா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கூட்டணியில இப்ப கேரளத்தை பொறுத்தவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கேரள காங்கிரஸ் மாணி, மதசார்பற்ற ஜனதா தளம், தேசியவாத காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், கேரள காங்கிரஸ் பி, இந்திய தேசிய லீக், மதசார்பற்ற காங்கிரஸ், ஜனாதிபத்திய கேரள காங்கிரஸ் சொல்லக்கூடிய ஒரு வலுவான கூட்டணியை சிபிஎம் அமைச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அது யூடிஎஃப் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க காங்கிரஸ், கேரள காங்கிரஸ், கேரள காங்கிரஸ் மாணி, கேரள ஜனநாயக கட்சி, புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சி, புரட்சிகர மார்க்சிஸ்ட் கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அவங்களும் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. பாஜகவை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி நேரடியா 16 தொகுதிகள்ல போட்டிடுறாங்க. 4 தொகுதிகளை பாரத் தர்ம ஜனசேனா அப்படிங்கக்கூடிய அதனுடைய கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. நம்ம இன்னொரு விஷயம் அதுல வந்து தொடர்ந்து ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தோம். கேரளத்தை பொறுத்தவரை அங்க மத ரீதியா சிறுபான்மையினரே ஒரு 46% பேர் இருக்காங்க அப்படிங்கிறது. அதனாலதான் கேரளத்துல பாஜக சிறுபான்மையினர்களே வேட்பாளரா களமிறக்கியிருக்கு. இன்னும் சரியா சொல்ல போனா சபரிமலையை உள்ளடக்கின அந்த பத்தனந்திட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதியிலேயே கேரளத்தினுடைய முன்னாள் முதல்வரா, காங்கிரசினுடைய முதல்வரா இருந்த AK Antony அவர்களுடைய மகன் அனில் ஆண்டனிய களமிறக்கியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மலப்புரம் பகுதி வலுவான இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி உள்ள பகுதி. அந்த மலப்புரத்துல பாத்தீங்கன்னா அப்துல் சலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியரை வேட்பாளரா களமிறக்கியிருக்காங்க. சோ கேரளத்தை பொறுத்தவரை பாஜக எல்லா மதத்தை சேர்ந்தவர்களையும் வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்துத்துவ அரசியலை அவங்க ரொம்ப வலுவா ஆழமா, ஏன்னா அங்க வந்து கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ல 46% இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவர்கள் இந்துத்துவ கோஷத்தை ரொம்ப ஆழமா அங்க முன்வைக்கிறது அவருடைய வாக்கு சதவீதத்தை 10.45 இருந்து 13 உயர்த்தி இருக்கு. இந்த முறை இன்னமும் உயர்த்தும் அப்படிங்கறத அங்க இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்களுடைய கணிப்பா இருக்கு. 3 தொகுதிகள்ல பாஜக கடும் போட்டி கொடுக்குது. அதுல ஒன்று திருச்சூர் நாடாளுமன்ற தொகுதியில நடிகர் சுரேஷ் கோபி களத்துல நிக்கிறது. சுரேஷ் கோபியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேரத்துல நீண்ட காலமா அங்க வந்து ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியா இருந்தாரு. அந்த பதவிக்காலம் முடிஞ்ச நாள்ல இருந்தே அவர் திருச்சூர்ல தங்கி இருந்துதான் களப்பணி ஆற்றிட்டு இருக்காரு. சோ அவரை பொறுத்தவரை அந்த தொகுதியில டஃப் ஃபைட் கொடுக்கிறாரு. திருவாண்டம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகரை களமிறக்கியிருக்காங்க. ராஜீவ் சந்திரசேகரை பொறுத்தவரை அவருக்கு வந்து நேட்டிவ் கர்நாடகாவா இருந்தாலும் கூட ராஜீவ் சந்திரசேகர் நல்ல அழகா மலையாளம் பேசக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா ராஜீவ் சந்திரசேகரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவர் மத்திய அமைச்சர் அப்படிங்கறதுனால அவருக்காக பெரிய டீம்லாம் இறங்கி வேலை செய்யறாங்க. கேரளத்துல ஒரே ஒரு தொகுதியில தான் கடந்த சட்டப்பேரவையில பாஜக ஜெயிச்சிருந்துச்சு, அந்த நேமம் சட்டமன்ற தொகுதி. அந்த நேமம் சட்டமன்ற தொகுதி இந்த திருவனந்தபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளதான் வருது. திருவனந்தபுரம் கார்பரேஷன்லயும் கணிசமான அளவுக்கு அவங்களுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு. சோ இதையெல்லாம் குறிவைத்து பாஜக இந்த தொகுதியிலையும் களப்பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இது ரெண்டுக்கும் மாற்றா இன்னொன்னு என்ன, ஆற்றிங்கல் தொகுதி. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் மத்திய அமைச்சர் we Muralidharan களமிறங்கியிருக்காரு. ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆற்றிங்கல் தொகுதியில 2.5 லட்சம் வாக்குகளை சோபா சுரேந்திரன் எடுத்திருந்தாங்க. சோ இதையெல்லாம் குறிவைத்து இந்த 3 தொகுதிகள்ல பாஜக கடும் போட்டி கொடுக்குறாங்க. இந்த 3 தொகுதிகளையும் பாஜக வெற்றி பெறாங்களோ இல்லையோ, அவருடைய வாக்கு சதவீதம் கேரள அரசியல்ல ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. கேரள அரசியல்ல தொடர்ந்து என்னென்ன மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய 20 நாடாளுமன்ற தொகுதிகள்ல மார்க்சிஸ்ட் எத்தனை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் எத்தனை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, பாஜக இந்த 3 தொகுதிகளையும் எவ்வளவு வாக்குகள் வாங்கும், ஒருவேளை வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நம்ம விரிவாவே கேரள அரசியல் குறித்த விவாதத்தை ஏற்படுத்தலாம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.